ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரும் தனது நற்செயல்களினால் மாத்திரம் சொர்க்கத்தில் நுழைய மாட்டீர்கள். நபித்தோழர்கள் கேட்டார்கள், நீங்களுமா யா ரசூலுல்லாஹ்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் கருணை என் மீது இல்லையெனில் எனக்கும் இதே நிலைதான் என்று கூறினார்கள். இவ்ஹதீஸிலிருந்து நாம் படிப்பினை பெறக்கூடிய விடயம் என்னவெனில், நமது நற்செயல்கள் மாத்திரம் நம்மை சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லாது. நம் மீது உள்ள அல்லாஹ்வின் கருணை மிக முக்கியமானதாகும். மேலும் ஒரு ஹதீஸில், விபச்சாரம் செய்யும் ஒரு பெண் தாகம் ஏற்பட்ட நாயொன்றிற்காக தண்ணீர் புகட்டியதால் அல்லாஹுவின் கருணை ஏற்பட்டு சுவர்க்கம் சென்றதையும், மற்றொரு பெண் வீட்டில் பூனையை அடைத்து உணவு வழங்காததால் அல்லாஹுவின் கோபத்திற்குள்ளாகி நரகம் சென்றதையும் குறிப்பிடுகின்றது. நம்மை அறியாமலே நாம் செய்யக்கூடிய தவறுகளினால் அல்லாஹுவின் கருணையை இழக்க நேரிடலாம். எனவே எப்பொழுதும் நாம் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவராய் உலகில் வாழ வேண்டும். அல்லாஹ் நம்மை மன்னித்து அவனது கருணையால் நமது நற்செயல்களை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் நம்மை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக.